முதல் கணவனை விட்டு விட்டு என்னோடு வந்தவள் என்னையும் விட்டு விட்டு வேற ஒரு ஆணோட போயிட மாட்டாளா அப்படின்னு. இந்த Sivasankari ஏன் இன்னும் அந்த கபடி விளையாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா அச்சீவ் பண்ணிட்டு வந்திருக்கா குழந்தை, ஏன் போய் எடுக்கல? இந்த Sivasankari இந்த ராதாரவியை போய் நேர்காணல் பண்ணும்போது ராதாரவி எழுந்து போங்கன்ட்டார். டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து இந்த குழந்தை எனக்கு தான் பிறந்ததுன்னு சொன்னா நான் ஏற்றுக்கிறேன். நான் காரணம் என்னன்னு இதுல இருந்து உங்களுக்கு புரியலையா? லவ் பண்ணும்போது நீ தான் உலகம்னு வாங்க, ரெண்டு பேருமே சொல்லுவாங்க மாறி மாறி, அன்பே நீ தான் என் உலகம், ஆமா நான் தான் உலகம், நீ தான் என் உலகம் எல்லாம் சொல்லலாம். ஆனால் அதுக்கப்புறம் மனக்கசப்புகள் சில வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிச்சா சார் சில நேரத்தில் இந்த கிழிஞ்சி தொங்கும். அப்போ உங்களுக்கு என்னன்னு கேட்டால் MadhampattyRangaraj அடிச்சா போதும், இது பெருசா வந்து அவன்கிட்ட கறக்கணும். சார் எப்படி சார் வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டோ நீங்க எடுக்க முடியும்? அந்தரங்க சார் அது. Sivasankari எவ்வளவுதான் அறிவாளியா இருந்தாலும் பார்த்துட்டு இருக்கிறவங்கலாம் முட்டாள் கிடையாது. நேர்காணலை பார்த்துட்டு இருக்கிறவங்க முட்டாள் கிடையாது. மோனிகா லெவன்ஸ்கி பண்ணதுக்கும் ஜாய்கிரிசில்டா பண்ணதுக்கும் என்னங்க வித்தியாசம்?
மாதம்பட்டியோட ஸ்டேட்மெண்ட் நம்ம எப்படி எடுத்துக்கிறது? நீ அசிங்கம், ஜாய்கிரிசில்டா அசிங்கம், அது என் குழந்தையா எனக்கு சந்தேகம், ஒரு வேளை அது என் குழந்தையா தான் நான் ஏற்றுக்கிறேன்றதா?
அவ்வளவுதான் சொல்றாரு
அப்போ ஜாய்கிரிசில்டாவே தவறா பேசுறாரா?
சார். சார் இங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. இங்க ஆண்கள்கிட்டயே ஒரு சிக்கல் இருக்கு. முதல் மனைவி மீது அவங்களுக்கு வந்து அந்த சந்தேகம் வராது. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உறவுக்கார பெண், முதல் மனைவி வந்து உறவுக்கார பெண்ணு. அதனால இத்தனை வருஷம் அவர் வாழ்ந்துருக்கிறாரு. ரெண்டு பிள்ளைகளுக்கு தாய், கிட்டத்தட்ட பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து 10 வயசுக்கு மேலே 12 வயசு கிட்ட இருக்க பிள்ளைகள் 10 வருஷம் மேலே வாழ்ந்துருக்கிறாங்க. அப்போ வந்து இவருடைய பயணத்தை வந்து கேட்டால் முதல் மனைவி, பொதுவாகவே முதல் மனைவி மீது சந்தேகம் வராது. இரண்டாவது மனைவி மீது சில பேருக்கு வந்து சந்தேகம் வரும். அது பொசசிவ் மட்டுமே நம்ம எடுத்துக்க முடியாது. சில பேர் சொல்கிறாங்களே இந்த அம்மா வந்து பொசசிவ் காரணமாக வந்து என் கூட இவர் அனுப்புவார் அவர், அது கிடையாது. அந்த சந்தேகம் எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, ஒரு முதல் கணவனை விட்டு விட்டு என்னோடு வந்தவள் என்னையும் விட்டு விட்டு வேற ஒரு ஆணோட போயிட மாட்டாளா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். இது சராசரியாக இரண்டாவது மனைவி வச்சிருக்கிற எல்லா கணவனுக்கும் இந்த சிக்கல் இருக்கும். இது உளவியல் சிக்கல். அவங்க சரியா இருக்காங்களா தப்பா இருக்காங்களா வேற விஷயம். ஆனால் அதே முதல் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த சந்தேகம் அவனுக்கு இருக்காது. இரண்டாவது மனைவி, அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு வந்து கணவனுக்கு வந்து மனைவியாக வாழ்ந்தவங்க, அது விதவையாக இருந்தாலும் கூட அந்த சந்தேகம் வராது. டைவர்ஸ் பண்ணிட்டு வந்து மனம் முடிச்சாங்கன்னா அந்த சந்தேகம் இவங்களுக்கு இந்த ஆண்கள் கிட்ட வந்து அது இருக்கும். இது உளவியல் சிக்கல்னு சொல்கிறேன் நான். அவன் பாசமாக இருக்கானா இல்லையான்றதெல்லாம் வேற. ஏன் சில பேர் வந்து பொண்டாட்டிகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா முதல் பொண்டாட்டிகிட்ட வந்து நாய் மாதிரி விழுவான். அதே வந்து ஒரு வப்பாட்டிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, ஏம்மா சொல்லுமா, அம்மா என்னம்மா நேரம், அம்மா ஆ சரிம்மா ஓகேம்மா எஸ்மா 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 அப்படின்னா, ஏன் சரி செல்லம் சரி செல்லம்னுவான். இதே முதல் மனைவிட்டு நாய் மாதிரி விழுவான். ஏன்னா அவனுக்கு தெரியும், நாய் மாதிரி விழுந்தாலும் அவ இவன் காலில் தான் விழுந்து கிடப்பா. ஆனால் இவளை பதிலுக்கு அதே மாதிரி இவளை விழுந்தா போடான்னு சொல்லிட்டு வேற எங்கன்னா போயிடுவான்னு ஒரு நான் சொல்றது பொதுவாக சொல்கிறேன். இரண்டாவது மனைவி மீது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரொம்ப பொட்டி பாம்பாக இருப்பானுங்க. இது நடந்தது. நான் சொல்ல இப்போ நான் ஒரே விஷயம் தான் சொல்கிறேன். இந்த Sivasankari இந்த நேர்காணலுடைய நோக்கம் வந்து எனக்கு வந்து சந்தேகத்தை ஏற்படுத்துது. எனக்கு அதுக்கான உரிமையே இருக்குது. நான் சொல்லுவேன் என்னுடைய வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு நேர்காணல் பண்ணுறதுக்கு, ஏன்னா கடந்த காலத்தில் இவங்களுடைய நடவடிக்கை ஒன்று ஒன்றுத்தையுமே நான் பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, அடல்ட் கண்டென்ட் எடுக்கிறீங்க, அந்த அடல்ட் கண்டென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு ஆணை வந்து டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியனில் ஒரு அம்மா வந்து ஒரு பாலியல் ரீதியாக வந்து துன்புறத்துக்கு ஆளாயிருக்கு. அதுக்கப்புறம் அது நீதிமன்றம் வரைக்கும் போய் இந்த ஒரு லாங் ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கு. அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் வந்து பண்ணிவிட்டு அதுக்கான பெனால்ட்டி பனிஷ் பண்ணுறது கோர்ட்டில் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் அப்போ அந்த நேர்காணல் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேர்காணல் பண்ணக்கூடிய இந்த Sivasankari என்ன செய்கிறாங்கன்னா ராதா ரவியை வந்து டார்கெட் பண்ணுற மாதிரி கேள்விகளை போடுறாங்க. இந்த Sivasankari இன்னொரு சேனலில் வேலை செய்யும் போது இந்த ராதா ரவியை போய் நேர்காணல் பண்ணும்போது ராதா ரவி எழுந்து போங்கன்ட்டார், நீங்கள் எழுந்து கிளம்புங்கன்ட்டார். அப்போ வந்து கேட்டால் சின்மயி குறித்து கேள்வி கேட்குறாங்க இந்த ராதா ரவி கிட்ட. நல்லா புரிஞ்சுங்க, இந்த டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ராதாரவி குறித்த கேள்வியே தொடர்ச்சியாக போடுறதே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் சொல்கிறது இந்த இவங்க Sivasankari டாக்ஸ்னு ஒரு சேனல் இருக்குல்ல, இல்லை இவங்க இன்னொரு சேனலில் வேலை செய்யும் போது இதுக்கு முன்னாடி ராதாரவி கிட்ட போய் சின்மயி மேட்டர் பேசும்போது வந்து நான் கேட்டேன், கிட்டத்தட்ட ஒரு வழக்கறிஞர் மாதிரி அங்கே வந்து யாருக்கு சின்மயிக்கு வழக்கறிஞர் மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன சொன்னார், கோர்ட்டில் கேஸ் இருக்குன்னு நீங்கள் எழுந்து வெளியே போங்கன்ட்டார், பேச முடியாதுன்ட்டார். ஸோ அன்னைக்கு அவங்க நோஸ் கட் பண்ணி வெளியே வந்தது தான். அப்போது நான் தொடர்ச்சியாக நான் பார்க்குறேன்னு கேட்டேன்னா அடல்ட் கண்டென்ட்டு அதுக்கு பிறகு ஏதோ ஒரு ஆணை வந்து டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்கு. அந்த ஆண் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஃபினான்ஷியலாக வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பர்சனாக இருக்கிறான். நான் நோட் பண்ணுறேன். இது தொடர்ச்சியாக நான் பார்க்குறேன். ஊடகத்தை ரொம்ப என்ன சொல்ல கேட்டேன்னா இன்றைக்கி இருக்கிற அந்த ஊடக புரட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நம்பி பார்க்குறாங்க. நான் இதை வந்து ஏதோ போகிற போக்கில் சொல்லலை, அதுக்கான எவிடன்ஸ்லாம் நான் வச்சுருக்கேன், ஆதாரங்கள் இருக்குது. அந்த நேர்காணல்லாம் ஆதாரமாக நான் வச்சுருக்கிறேன். நீங்கள் அடல்ட் கண்டென்ட் தான் நீங்கள் எடுக்கணும். பெண்கள் சாதித்த பெண்கள் எவ்வளோ, இந்த குழந்தை போயிட்டு இந்த Sivasankari ஏன் இன்னும் அந்த கபடி விளையாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அச்சீவ் பண்ணிட்டு வந்திருக்கா குழந்தை, ஏன் போய் எடுக்கல? இப்போ நீங்கள் சொல்லலாம் என்னன்னு கேட்டால் எல்லாம் தானே கூட வச்சு நீங்கள் தான் நாம் பேசுகிற விஷயங்கள் பாருங்க, குறிப்பிட்டு யாரையும் டார்கெட் பண்ணி இருக்கவே இருக்காது. இன்னைக்கு இந்த கண்டென்ட்டா நாளைக்கு இன்னொரு கண்டென்ட், நாளைக்கு இன்னொரு கண்டென்ட், நாளைக்கு இன்னொரு கண்டென்ட் போயிடுது இல்லையா? நான் வந்து கடந்து போயிடும். ஒரு அம்மா கூட வந்து என்கிட்ட வந்து சார் நான் உங்ககிட்ட நான் பேசணும் சார், நேர்காணல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டிவி சீரியல் நடிகை தான். அப்போ நான் வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டேன். அவங்க நேர்காணல் வந்து அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் வந்து கொடுக்கணும், இல்லை அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை பேசணுன்ற மாதிரி இது பண்ணாங்க. நான் அதை அவாய்ட் பண்ணிட்டேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு உளவியலாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலேயும் வந்து ஏதோ ஒரு தப்பு இருக்குது, ஆனால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு டிவி சீரியல் ஆக்டர் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்டவங்க அவங்க தான், அது இன்னும் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே சமயத்தில் அவங்ககிட்டயும் தப்பு இருக்குது. இதே கதை, இதே மாதிரி கதை தான். கணவனை வந்து விட்டுட்டு இன்னொருத்தர்கிட்ட வந்து அது மூலமாக பாதிக்கப்பட்டு அவன் டார்ச்சர் கொடுத்து அந்த டார்ச்சர் தாங்க முடியாமல் இவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இதெல்லாம் வரும்போது என்கிட்ட வந்து ஒரு முறைக்கு ஒரு 3-4 முறை எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அந்த சப்ஜெக்ட் நான் பேசியிருந்த போது அவங்களுடைய தன்னிலை விளக்கம் கொடுத்து இதுதான் சார் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன செய்யணும்னு கேட்டால் அந்த சப்ஜெக்டே நான் பேசலை, விட்டுட்டேன். அவங்கள்ட்ட நான் எனக்கு எந்த தொடர்பும் இல்லை. ஏன்னா நல்லா தெரியுது இந்த பெண் பாதிக்கப்பட்டிருக்கு, அதே சமயத்தில் இந்த பெண்கிட்டையும் தப்பு இருக்குது, இதை வந்து நம்ம வந்து கடந்து போயிடுறது தான் கரெக்ட். அது மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, எப்படி இருந்தாலும் ஜாய்கிருஷ்ணா மேலே தப்பு இருக்குது. ஒரு கணவன் வந்து இன்னொருத்தருடைய மனை, நீங்கள் வந்து வந்துடலாம், உங்கள் கணவனை விட்டுட்டு அவர் சொன்னார் நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் நல்லா தெரியுமே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 பிள்ளைகளுக்கு வந்து அம்மா இருக்குன்னு சொல்லி தெரியும்ல, அதையே வந்து இப்போ நீங்கள்
இல்லை இல்லை சார், இன்னொருத்தன் வந்து நீ உன் கணவனை விட்டுட்டு வான்னா இவன் விட்டுட்டு போயிடுவாளா சார் கணவன்?
வந்துடுவீங்களா? என்னங்க இது?
அப்போ இன்னும் இப்போ இதை விட, அதாவது மாதம்பட்டியை விட இன்னொரு பணக்காரன் வந்தா
இதை இப்போ நாங்கள் அதை தான் வந்தோம் சார், அதை தான் இப்போ சார் அவனுக்கு என்ன பிரச்சனைன்றது நான் சொல்கிறேன். மாதம்பட்டி ரங்கராஜுக்கு என்ன பிரச்சனை ஓரளவுக்கு இந்த சோர்சஸ் மூலமாக நம்ம விசாரிக்கும் போது இந்த குழந்தை எனக்கான குழந்தை தான் சொன்னால் நான் வந்து அதுக்கான பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன், வளர்க்குற பொறுப்புல வந்து எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கிறேங்கிறான். செட் பண்ணாதான் சொல்லியிருக்கான். இப்போ அதுக்குள்ளே உங்களால் பொறுக்க முடியல, அவசரம் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து இந்த குழந்தை எனக்கு தான் பிறந்ததுன்னு சொன்னால் நான் ஏற்றுக்கிறேன். நான் காரணம் என்னென்னு இதுல இருந்து உங்களுக்கு புரியலையா? சக ஆண்களுக்கு எல்லாருக்குமே புரியும். என்னன்னு கேட்டிங்கன்னா, அவன் சந்தேகப்படுறான், ஜாக்ரிஷிலாவுடைய நடவடிக்கையை அவன் சந்தேகப்படுறான். அவன் ஏன் சந்தேகப்படுறான், எதுக்கு சந்தேகப்படுறான்னு சொல்லி அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு இப்போ நேர்காணல் பண்ணாதானே தெரியும். அவன்கிட்ட தானே இருக்கும். அவன் வந்து ஒரு மனசுக்குள்ள அவனுக்கு வந்து ஒரு சந்தேகம் வரலாம், இவன் வந்து என்கிட்ட வந்து உத்தமையா உண்மையா இல்லை, வேற சில ஆண்களோட தொடர்பு இருக்குன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவனால வந்து அதை ஏற்றுக்கணும். நீங்கள் காதலிக்கும் போது எல்லாமே தெரியாது சார், லவ் பண்ணும்போது நீ தான் உலகம்னு வாங்க, ரெண்டு பேருமே சொல்லுவாங்க மாறி மாறி, அன்பே நீ தான் என் உலகம், ஆமாம் நான் தான் உலகம், நீ தான் என் உலகம், எல்லாம் சொல்லலாம். ஆனால் அதுக்கப்புறம் மனக்கசப்புகள் சில வரும்போது பார்த்தீங்கன்னா நடவடிக்கையில் சில சந்தேகங்கள் வரலாம். அந்த சந்தேக கோடு தான் சந்தோஷ கேடுன்ற மாதிரி ஆயிரும். அது எப்படி அந்த சந்தேகம் வந்தது, ஏன் சந்தேகம் சொல்ல முடியுமா? இங்கே யார் யார் கேரண்டி கொடுக்க முடியும்? Sivasankari எல்லாத்துக்கும் கேரண்டி கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அப்போ நம்ம ஒரு நேர்காணல் பண்ணோம்னா நாம் வந்து உள்ளுக்குள்ளே போய் 4 சவத்துக்குள்ளே என்ன நடந்தது நமக்கு தெரியாது. அப்போ 4 சவத்துக்குள்ளே யார் என்ன நடந்தது, அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா MadhampattyRangaraj குழந்தை தானான்றது ஒரு அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படாத சூழ்நிலையில் அப்பான்ற வார்த்தை எப்படி வந்து நேர்காணல் பண்ணக்கூடியவங்க சொல்ல முடியும்? என் கேள்வி அதுதான். அந்த நேர்காணலே எனக்கு ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக அடி வாங்கினதுன்னா, அப்பா வந்தாரா?
யாருக்கு அப்பா? ஜாய் கிருஷ்ணா கிட்ட நீங்கள் சொல்ல என்ன கேட்டால், நீங்கள் தாம்மா வந்து குழந்தைக்கு அப்பா அவர் தான் சொல்கிறீங்க, அவர் வந்தாரான்னு சொல்லி கேட்டாலும் கூட நீங்களே சொல்கிறீங்க, எடுத்து கொடுக்குறீங்க. என்னன்னு கேட்டால் அப்பா வந்தாரா? ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிச்சா சார் சில நேரத்தில் அந்த கிழிஞ்சி தொங்கும். நாம் இதுக்கு மேலே இதை வந்து விமர்சிக்க தேவையில்லன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், இந்த ஊடகங்கள் வந்து இந்த ஊடகங்களில் பார்க்கக்கூடிய மக்கள் நம்மளை நம்புகிறாங்க. இவங்க பேசுறதுல ஏதோ ஒரு நியாயம் இருக்குது, அந்த நம்பிக்கை, குறைஞ்சபட்ச நம்பிக்கை வந்து நாம் விட்டுறக்கூடாது. இங்கே யாருமே நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு கேட்டால் வந்து இவர் வந்து ராதாரவிக்கு எதிராக பேசினாங்க, வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில பேருக்கு வந்து இவங்க அடல்ட் கண்டென்ட் தான் எடுக்கிறாங்க. நீங்கள் வந்து வியாபாரத்துக்காக நீங்கள் செய்யுங்க, நீங்கள் அடல்ட் கண்டென்ட் கூட நீங்கள் எடுங்க, ஆனால் எத்திக்ஸை மெயின்டைன் பண்ணுங்க. உங்களுடைய ரோல் என்ன, நீங்கள் யார், நீங்கள் வந்து ஒரு நேர்காணல் பண்ணக்கூடியவங்கன்னா அதோட நீங்கள் ஜட்ஜ் ஆகிடக்கூடாது இல்லை
இல்லை, அவங்களுக்கு நம்ம அட்வைஸ் சொல்கிற அளவுக்கு அவங்க நம்ம அவங்களோட தனிப்பட்ட கருத்து.
சார்? இல்லை சார், அதுதான் சார், நீங்கள் ஜட்ஜ் ஆகிடக்கூடாது. இப்போ நாங்கள் உங்களை இப்போ நான் கேட்குறேன், நான் சொல்கிறது என்ன கேட்டால் மாதம்பட்டி ரங்கராஜன் நீங்கள் கார்னர் பண்ணுறீங்க, இன்னொரு பக்கம் நீங்கள் வந்து அவரை கார்னர் பண்ணி அவருக்கு டார்கெட் பண்ணும்போது இன்னொருத்தர் அஃபெக்ட் ஆகுறாங்க. அங்கே யார் அஃபெக்ட் ஆகுறாங்க?
அவங்க மனைவி.
அவங்க மனைவி, ரெண்டு பிள்ளைகளும் அஃபெக்ட் ஆகுறாங்க. அப்போது உங்களுக்கு என்னன்னு கேட்டால் MadhampattyRangaraj அடித்தா போதும், இது பெருசாக வந்து அவன்கிட்ட கறக்கணும். அப்போ உங்கள் நோக்கம் அப்படி இருக்கு. அப்போது ஜாய்கிருஷ்ணாவுக்கு பின்னாடி இருக்கிற நபர்களோட சேர்ந்து இந்த Sivasankari இருக்கிறாங்கன்னு சந்தேகம் வருது இல்லை நமக்கு. இதே உங்களோட நேர்காணல் நேர்மையான காணலாக இருந்துன்னு வச்சுங்களேன், நம்ம அதை யோசிக்கவே மாட்டோம். ஒரு சரியான கேள்விங்க கேட்டாங்க பாருங்க, ஒரு கேள்வி அருமையான கேள்வி கேட்டாங்க, கரெக்டாக நியாயமான கேள்விங்க இந்த கேள்வி. ஆனால் நீங்கள் கமெண்ட் எடுத்து பாருங்க, ஒன்றுமே வேணாம். அவங்க நேர்காணல் கொடுத்து அதே அவங்க கிட்ட இருக்கிற அந்த நேர்காணல் கொடுத்துருக்கிற கமெண்ட்டை மட்டும் எடுத்து பாருங்க. அந்த நேர்மையை வேணா பாராட்டுறோம். அந்த கமெண்ட் எல்லாம் டெலீட் பண்ணாமல் வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அதுக்கு வேணா Sivasankari யை பாராட்டுறோம். ஏன்னா இவ்வளோ தூரம் சொல்லிட்டு நம்ம அதை சொல்லாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா சில பேர் வந்து அந்த நெகட்டிவ் கமெண்ட்லாம் டெலீட் பண்ணுறோம். அந்த கமெண்ட்ல என்ன இருக்குன்னு பாருங்க. தப்பு, நானும் சொல்கிறேன். ஒரு முறை நேர்காணல் பண்ணீங்களா, அதில் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒதுக்குனீங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுது, இதில் கருத்து முரண் முன்னுக்கு பின் முரணாக இருக்குதுன்னு தெரியுது. அதுக்கப்புறம் ரெண்டாவது முறை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு வந்து பிள்ளை பத்து ஒரு வாரம் ஆகலை பச்சை உடம்பு, அங்கே போய் நீங்கள் அவங்க வீட்டுக்கே போய் அந்த நேர்காணல் எடுத்து அதில் டிக்ளேர் பண்ணுறீங்க, அப்பான்றதை டிக்ளேர் பண்ணுறீங்க. வீட்டுக்குள்ளேயே ஒரு வந்து நடமாடும் போது வந்து போட்டோ எடுக்கிற ஆட்களா நீங்கள்லாம்? நான் கேட்குறேன், Sivasankari சேர்த்தே கேட்க வேண்டிய சூழ்நிலை வருது இல்லை நமக்கு. அந்த இடத்துல கேட்கணும்ல, ஒரு கணவன் வீட்டுக்குள்ளே நடமாடுறது எப்படிங்க நீங்கள் போட்டோ எடுப்பீங்க? அது தப்பு இல்லையா அது? அப்போ இது மாதிரி போட்டோ இன்னும் எவ்வளோ இருக்கும்? இப்போ புரியுதுங்களா?
வீட்டுக்குள்ள உங்க கிட்டத்தட்ட உங்களை மனைவியாவே வச்சிருந்து அவர் வந்து வாழ்ந்திருக்கிறாரு சொன்னால், சார் ஒன்று சொல்லட்டுமா சார், இங்கே பல பேர் அந்த தப்பு செய்வாங்க. சில பேர் வந்து இந்த செல்ஃபோனில் இந்த ரெக்கார்டிங் சிஸ்டம் இருக்குல்ல, ரெக்கார்டிங் சிஸ்டம் அது வந்து எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு டெக்னாலஜியில் இந்த செல்ஃபோனில் ஒரு டெக்னாலஜி தேவை ஏற்படும் போது நம்ம வந்து சில ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம். அது சில விஷயங்களை நம்ம வந்து சில கருத்துக்களை கூட நம்ம ரெக்கார்ட் பண்ணி நம்ம அனுப்புகிறோம். பல விஷயங்களுக்கு அந்த ரெக்கார்டிங் இருக்கு. ஆனால் ஒருபோதும் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மனிதனுடைய கண்ணீரையோ இன்னொரு மனிதனுடைய வேதனையை வந்து ஒருத்தர்கிட்ட நம்ம பகிர்ந்துக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், நாகரிகம் கருதி நம்ம வந்து அதை பதிவு செய்யக்கூடாது, அந்த ரெக்கார்டிங் பண்ணக்கூடாது. சில பேர் ஆட்டோ ரெக்கார்ட்லேயே போட்டுறான், கண்ட கருமம் எது பேசினாலும் ரெக்கார்ட் ஆகிடும். அந்த மாதிரி சில பேர் போட்டு வச்சிருக்கிறான்னு வச்சுக்கோங்க, அது தொழில் நிமித்தமாக கூட போட்டு வச்சிருப்பான், அது வேற, சரிங்களா? ஆனால் வந்து ஏன்னா சில பேர் சொல்கிறான் நான் மறந்துடுவேங்க, அதனால நான் ரெக்கார்டை போட்டு வச்சுக்கிறேன், நான் எல்லாமே ஆட்டோ ரெக்கார்ட் ஆகிடும் அப்படின்னு. ஆனால் நான் சொல்றது கேட்டேன்னா, ஒரு மனிதர் வந்து இன்னொரு மனிதர்கிட்ட தன்னுடைய கஷ்டங்களையோ துன்பங்களையோ துயரங்களையோ வேதனையோ கண்ணீரும் பகிர்ந்துக்கிறாங்கன்னா அதை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு தெரியாமல் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுங்க, அதை விட ஒரு பாவ செயல் எதுவுமே கிடையாது சார். பாவ செயல் எதுவுமே கிடையாது. அதை ரெக்கார்ட் பண்ணக்கூடாது. அவன் கஷ்டம், அவனுடைய வேதனை, அவனுடைய சந்தோஷத்தை கூட சில நேரத்தில் பகிர்ந்துப்பான், இல்லை அவனோட பலவீனங்களை கூட சொல்லுவான். அதை நீங்கள் வந்து அது ஒரு அந்தரங்கம், அதை நீங்கள் வந்து பதிவு பண்ணுறது மிகப்பெரிய பாவம். ஒரு மனிதர் வந்து உன்னை நம்பி உன்னை மனைவியாக ஏற்றுக்கிட்டு அவன் வீட்டுக்குள்ளே உலாவறதை போய் நீ வந்து ஒரு போட்டோ எடுத்து வைக்கிறன்னா நீ எப்படிப்பட்ட தரமான பெண்மணி நீங்கள் சொல்லுங்கள். இந்த இடத்துல இந்த கேள்வி போடணும்ல, Sivasankari போடணும்ல. ஏமா நீங்கள் வீட்டுக்குள்ளே நடமாடுறது எப்படிமா நீங்கள் வந்து ஒரு போட்டோ எடுப்பீங்க?
இல்லை, அதை கேட்டிருக்காங்க.
தப்பு இல்லையா? அது என்ன கேட்டாங்க சொல்லுங்க
இது ஏதோ எனக்கு ஒரு ட்ரிக்கர் ஆகுச்சுன்னா இதெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
சார். அவங்க கேட்ட கேள்வி சார், அந்த இடத்துல நீங்கள் வந்து அடுத்து சார் அப்பான்னு அழுத்தமாக பதிவு பண்ணுறீங்க, இன்னும் மருத்துவ ரீதியாக வந்து அது நிரூபிக்கப்படாத போது அப்போ அந்த இடத்துல ஒரு கேள்வி நீங்கள் போடணும். வீட்டுக்குள்ளே நீங்கள் என்னதான் நீங்கள் சொன்னாலுமே என்னமா ட்ரிகர் அப்பவே தெரியலையா சார், அவங்க பொய் சொல்கிற பேச தெரியாமல் பொய் சொல்கிறாங்கன்னு தெரியுதா? அதை எப்படி சமாளிக்கிறது தெரியாமல் வீட்டுக்குள்ளே எனக்கு நான் ஒரு முன்னெச்சரிக்கையாக அப்போ இன்னும் நீங்கள் எவ்வளோ எடுப்பீங்க? இப்போ நான் கேட்குறேன், எனக்கு ஃப்யூச்சரில் யூஸ் ஆகணும். இப்போ புரியுதுங்களா நான் சொன்னது? மோனிகா லெவன்ஸ்கி மேட்டர் சொன்னேன் பார்த்தீங்களா? இப்போ புரியுதுங்களா? இன்னும் எவ்வளோ எவிடன்ஸ் அவங்ககிட்ட இருக்கும், அவருக்கும் எனக்கும் தொடர்பு. இப்போ புரியுதுங்களா சார்? ப்ரீ பிளான்டு நான் சொல்கிறேன், எனக்கு நான் சொல்கிறேன், என்னுடைய மனசில் பட்டது நான் சொல்கிறேன்.
நல்லா பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க.
பிளான் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா MadhampattyRangaraj ஒரு கோடீஸ்வரன், அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோடீஸ்வரன், அவன் ஒரு சமையல்காரன், கோடீஸ்வரன். அவன்கிட்ட இருக்கிற சொத்தையே வந்து நம்ம ஆட்டையை போட்டு செட்டில் ஆகலாம். இதில் நோக்கம் இருக்கா இல்லை சார்? எப்படி சார் வீட்டுக்குள்ளே இருக்கிற போட்டோ நீங்கள் எடுக்க முடியும்? அந்தரங்க சார் அது. ஒரு கணவன் மனைவி வந்து ஒரு ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் வீட்டில் அவன் நடமாடுறதை நீங்கள் வந்து போட்டோ எடுத்துட்டு அதுக்கு ஒரு காரணம் சொல்றீங்கன்னு கேட்டால், எனக்கு ஃபியூச்சரில் வந்து நான் என்ன ட்ரிகர் பண்ணும்போது அப்போ நான் அப்போது எல்லா நடவடிக்கையும் வந்து எத்தனை நடவடிக்கைகளை நீங்கள் வந்து நீங்கள் படம் முடிச்சிருப்பீங்க. இதுக்கு மேலே நம்ம எதாவது கொச்சப்படுத்தி பேச முடியுமா? நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். Sivasankari எவ்வளோதான் அறிவாளியாக இருந்தாலும் இங்கே பார்த்துட்டு இருக்கிறவங்களாம் முட்டாள் கிடையாது. நேர்காணலை பார்த்துட்டு இருக்கிறவங்க முட்டாள் கிடையாது. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இதை தாண்டி எதுவும் சொல்ல மாட்டேன். விக்டிம் பக்கம் நிற்கணும் சார் ஃபஸ்ட்டு. அந்த விக்டிம் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தப்பு பண்ணாதவங்களா இருக்கணும். இப்போ நான் சொல்கிறேன், விக்டிம் யார் வேணா இருக்கட்டும், விக்டிம் பக்கத்தில் இருக்கணும். ஒரு கேள்வி கூட கேட்டேன் ஒருத்தர்கிட்ட, அது வந்து இப்போ நான் இங்கே பதிவு பண்ணுறேன். மாதம் முழுவதும் 30 நாள். இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்களே சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நீங்கள் மாட்ட போறீங்க பாருங்க. என்னன்னு கேட்டேன், மாதம் முழுவதும் இது யாரோ சொன்னது கிடையாது, நானே வந்து உருவாக்குனது தான். நானே உங்கள்கிட்ட கேட்குறேன். நான் ஒன்றும் பெரிய அறிவுஜீவி கிடையாது. இந்த காணொலி பார்க்குற கூட பதில் சொல்லிட்டோம். மாதம் முழுவதும் 30 நாள் வேலை செஞ்சு சம்பளத்தை வாங்கிட்டு பாக்கெட் வச்சுட்டு ஒருத்தன் போகிறான். ஒருத்தனால உழைக்க முடியும், ஆனால் அவனுக்கு வேலையே கிடைக்கல. குடும்பம் வறுமையில் இருக்குது, பசி பட்டினி, அவனுக்கு வேலையும் கிடைக்கல. அவன் என்ன செய்கிறான்னா வந்து என்ன செய்கிறான், நேராக போயிட்டு இந்த மாதம் முழுவதும் 30 நாள் வேலை செஞ்சுட்டு சம்பளம் எடுத்துகிட்டு போகிறான் பார்த்தீங்கன்னா, அவன் பாக்கெட்லேருந்து அடிச்சிடுறான். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து யார் விக்டிம் சொல்லுங்க பார்க்கலாம். விக்டிம் யார் சொல்லுங்க? விக்டிம் யார் இங்க சொல்ல முடியுதா உங்களால?
கஷ்டமா தான் இருக்கு.
இந்த பக்கமும் சொல்ல முடியாது.
ஏன்னா இந்த பக்கம் வந்து அவன் பாவம் பசியால பாதிக்கப்பட்டிருக்கான். அவன் பின்னாடி குடும்பங்கள் இருக்கு, நிறைய இருக்கு.
ம், கரெக்ட் கரெக்ட்.
அவன் சம்பாதிச்சுட்டு வரவனை ஏதோ அவன் ஆசைக்கு எடுத்துடுறான்.
சரி சரி சரி.
அது அவனுக்கு ஒரு சப்போர்ட்டிவ். இந்த பக்கம் நாளெல்லாம் உழைச்சி வரான்.
ம்
அவன்கிட்ட இருந்து இதை பிடுங்கி போகிறது வந்து ஒரு பாவ செயல் தான்.
ம் ரைட்டு, ஓகே, கரெக்டாக.
இவனுக்கும் குடும்பம்லாம் இருக்கு. இதெல்லாம் நிறைய.
இப்போ சொல்லுங்க, யார் விக்டிம் சொல்லுங்க.
நான் விக்டிம்னா இவன் பறி கொடுத்தோன்னு தான் நான் முதல்ல குற்றம் சொல்லுவேன்.
அவ்வளோதான், இதுதான் கரெக்ட். இந்த பார்வை வந்து நியாய பார்வை. எது இந்த பார்வை? நியாய பார்வை.
நியாயமான பார்வை.
நீங்கள் 1000 நீங்கள் சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணம் வந்து அவன் 30 நாள் உழைச்ச அவன் பணம் அது. அதை நீங்கள் வந்து யாசகமாக கூட கேட்கலாம், தர்மமாக கூட நீங்கள் கேட்கலாம். ஆனால் நீங்கள் பறிக்கிறீங்கன்னு வச்சுக்கிறேன், நான் பசி பட்டினியாக இருக்கிறேன், எனக்கு வேலை வெட்டி எதுவும் கொடுக்கவே எனக்கு பசி பட்டினி சொல்லிட்டு அந்த பணத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல நீங்கள் வந்து நீங்கள் நியாயவாதி கிடையாது. அவன் சைடில் அந்த அவன் தான் விக்டிம். ஏன் விக்டிம்னு சொன்னால் அவன் வந்து 30 நாள் உழைச்ச பணத்தை வந்து உங்ககிட்ட வந்து நீ அவனுக்கு தெரியாமல் நீ அவனை பறிக்கிறேன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து பார்த்தா நீ எவ்வளோதான் நீ விக்டிம் வந்து கேட்டால் இங்கே யார் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நியாய பார்வையில் யார் வந்து யார் பக்கம் நியாயம் இருக்குது, யார் இங்கே வந்து உண்மையான விக்டிம் யார் கேட்டால் இவன் தான் விக்டிம். நான் சொல்றது புரியுதுங்களா? அதுதான் சொல்கிறேன், நியாய பார்வைன்னு சொல்கிறேன். இங்கே நீங்கள் சொல்லிடலாம் இவங்களும் விக்டிம் அவங்களும் விக்டிம். இது MadhampattyRangaraj, MadhampattyRangaraj தான் கல்பிரிட்டுன்றது ஊருக்கே தெரியுமே. எது யார் வந்து பார்த்தீங்கன்னா MadhampattyRangaraj சப்போர்ட் பண்ண முடியும்? ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜாய்கிருஷ்ணா விக்டிமான்றதை யார் முடிவு பண்ணணும்? நீதிமன்றம் இருக்கு, நீங்களும் நானும் பண்ண முடியாது, நமக்கு அந்த அதிகாரம் கிடையாது. ஊடகம் நடத்திட்டாலே நம்ம ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது. இந்த விஷயங்கள் நம்ம அனலைஸ் பண்றோம். எப்படிங்க ஒரு வீட்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா மோனிகா லெவன்ஸ்கி பண்ணதுக்கும் ஜாய்கிருஷ்ணா பண்ணதுக்கும் என்னங்க வித்தியாசம்? அவங்ககிட்ட வந்து எவிடன்ஸ் எல்லாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இன்னர் வேற வந்து ஒரு எவிடன்ஸாக எடுத்து வச்சிருக்கிற லெவன்ஸ்கி எங்க இந்த ஜாய்கிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நடமானது நான் போட்டோ எடுத்து வச்சிருக்கிறேன். என்ன சார் இது?
பார்ப்போம் சார்,
மீடியாவை ஊடகத்தை பார்க்குறவங்களாம் முட்டாளா சார் இங்க?
பார்ப்போம் சார். மாதம்பட்டி சட்டி வெளியே வந்தாங்க.
அது இப்போ நாளைக்கு அதே யோசனை இருக்கு, மாதம்பட்டியோட ஜட்டி வெளியே வருமா ஒரு வேலை, அதை கூட ஒரு எவிடன்ஸாக போடுவாங்களா? தப்பு சார். யாருமே நான் நல்லா நம்ம கொச்சப்படுத்துக்காக நம்ம நோக்கம் இல்லை. ரொம்ப நியாயமாக, அதாவது தர்ம சிந்தனை வேணும் சார். நல்லா யோசிக்கணும். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு அழகான வாழ்க்கை உங்களுக்கு இருந்திருக்கு. அந்த வாழ்க்கை கருத்து வேற்றுமை இருந்தால் கூட, அந்த வாழ்க்கையை நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட கருத்து வேற்றுமை பகிர்ந்திருந்தால் கூட, மாதம்பட்டி ரங்கராஜே நீ டைவர்ஸ் பண்ணிட்டு வான்னு சொன்னா கூட நீங்கள் வரக்கூடாது சார், வந்துடக்கூடாது. ஏன் வந்துடக்கூடாது கேட்டீங்கன்னா உங்களுடைய நன்மைக்காக இல்லை. நீங்கள் வந்து ரெண்டு பிள்ளைகளோட இருக்கிறீங்க, அந்த வாழ்க்கை கடவனா. உண்மையிலேயே நான் சொல்கிறேன், ஒரு உண்மையான காதல் இருக்குமானால், காதலே ஒரு வேளை வந்து ஜாய்கிருஷ்ணாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொருத்தர் வந்து கணவன், இன்னொரு பெண்ணோட கணவனாக இருந்தால் கூட, காதலே இருந்தால் கூட, அது உண்மையான காதலாக இருந்தால் என்ன செய்யணும்னா, என்னால் வந்து உங்கள் வாழ்க்கை கெட வேண்டாம், உங்களுடைய முதல் அந்த வாழ்க்கை கெட வேணாம், நீங்கள் அந்த வாழ்க்கையை மெயின்டைன் பண்ணுங்க, எந்த வகையிலையும் என்னால் வந்து உங்கள் வாழ்க்கை கெட வேணாம், அதுதான் சார் உண்மையான காதல். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து முதல்ல முடிச்சுட்டு வரேன், அதுக்கப்புறம் நீங்கள் அவங்கள முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்கிறது இது ஒரு வாழ்க்கையா? இது கிட்டத்தட்ட அப்படிதான் நடந்திருக்கு.
பேசுவோம் சார்,
அப்போ இதில் வந்து என்னென்னா கொஞ்சம் வந்து Sivasankari வந்து மாற்றிக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயத்தை நான் அனுபவத்தில் சொல்கிறேன், ஒரு அட்வைஸாக கூட நான் சொல்கிறேன். கேட்டால் கேட்கட்டா, கேட்காட்டி போட்டேன், எனக்கு அதை பற்றி இல்லை. என்ன கேட்கலாம் ஒன்றும் இல்லை, இப்போ மறுபடியும் கிழிச்சு தொங்க விடுவோம் நம்ம, வேறு என்ன செய்ய முடியும்? நம்மக்கிட்ட அதான செய்யணும், நம்மகிட்டயும் அதான ஆயுதம் இருக்குது. எப்போவுமே ஒன்று சொல்கிறேன், ஒரு சென்சிட்டிவான விஷயம் இன்னொரு குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளே பண்ணக்கூடாது. இது ஸ்ருதி பிரியாவோட ரெண்டு பிள்ளைகளோட வாழ்க்கை பிரச்சனை, not only Madhampatty Rangaraj. இதை ஜாய்கிருஷ்ணனோட வாழ்க்கை கூட இருக்கலாம், நான் இல்லை சொல்ல. ஆனால் அந்த இடத்துல நீங்கள் வந்து ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போயிடக்கூடாது. இருக்கிற விஷயத்தை நீங்கள் உண்மையிலேயே நேர்காணல் பண்ணக்கூடிய இருந்தால் நீ நேரம் வந்து ஸ்ருதி பிரியா கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து நேர்காணல் கேட்டிருக்கலாம். அப்படியே ஜாய்கிருஷ்ணா கிட்ட நீங்கள் நேர்காணல் பண்ணால் ஒரு நேர்காணலோடு நிறுத்தி இருக்கணும். அதிலே ஏகப்பட்ட முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கும்போது அப்படி நீங்கள் நேர்காணல் போறீங்க கேட்டால் உங்களுடைய கேள்விகள் நியாயமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அப்போ நீங்கள் ஒரு பயாஸ்டாக கேள்வி கேட்டு நீங்களே வந்து அங்கே ஜட்ஜ்மெண்ட் ஆகி வந்து குழந்தைக்கு அப்பா அவர்தான்றதை நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா அப்போ உங்களுடைய நம்ம வந்து நேர்மையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வருதா இல்லையா?
பார்ப்போம் சார், பேசுவோம். இதில் விக்டிம் யார், ஸ்ருதியா அல்லது ஜாய் கிறிஸ்டலாவா? நீதிமன்றம் பதில் சொல்லும். உங்கள் நேரத்திற்கும் மிக்க நன்றி.
நன்றி சார்.